உலகத்தில் மிகவும் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காவி வேஷ்டி எதற்காக கட்டுறாங்க? இப்போ கோயிலுக்கு போகிறவங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க தொண்ணூறு சதவீதம் காவி வேஷ்டி கட்டுவாங்க. பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, யாருமே இல்லை, கோயிலில் பிச்சை எடுக்கிறான், அவனும் காவி வேஷ்டி கட்டுவான். அதாவது இந்த காவி நிறம் என்பது முயற்சிக்கான குணம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது சாத்விக குணத்துக்கு வெண்மை நிறம், முயற்சிக்கான குணத்துக்கு காவி நிறம், இருளுக்கான நிறம் கருப்பு. காவி வேஷ்டி என்பது முயற்சிக்கான குணம், இறைவனை நோக்கி அடைவதற்கான வழிகள். காவி வேஷ்டி கட்டியிருந்தால் உடனே பெரிய பக்திமான். நிறைய பேர் பாருங்கள், இந்த மாலையை நிறைய போட்டு காவி வேஷ்டி தான் கட்டியிருப்பான். அவனே இறைவனை அடைவதற்கு என்ன வழி என்று தேடி கொண்டிருக்கிறான், முயற்சிக்கான குணம். உடனே காவி வேஷ்டி கட்டிருக்கவங்களாம் காலில் வந்து நம்ம வணங்கணும்னு அவசியம் கிடையாது. உண்மையான துறவிக்கு வெள்ளை நிறம்தான், அதை புரிஞ்சுக்கணும். அதாவது காவி கலர் அப்படின்பது மதியம் இரண்டு மணிக்கு மேலே ஆறு மணி வரைக்கும் சூரியனுடைய வெளிச்சத்தின் தன்மை செம்மையாக இருக்கும். எல்லாம் முயற்சிக்கான குணம். அதற்கு சித்தாந்திகள் வடிவம், அதனுடைய நிறத்தையும் அமைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய முக்கியமான விஷயம். எல்லாம் யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல. சில பேர் காவியை கட்டிக்கிட்டு கையில் ஒரு திரிசூலம் மாதிரி வச்சுருப்பான், மேலே எல்லாம் மாலையாக வச்சுருப்பான், உடம்பெல்லாம் விபூதியாக வச்சுருப்பான். மிகப்பெரிய பக்திமான் இவன், உன்னை வணங்கலாம், நமக்கு புண்ணியம் கிடைக்கும் நினச்சி காலம் அப்படியெல்லாம் நினைக்காங்க. அவனே கடவுளை தேட முயற்சி செய்கிறதுக்கான நிறத்தை அணிந்திருக்கிறான். இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் காவி வேஷ்டியின் மகிமை. ஒரு துறவி, உண்மையான துறவி வெள்ளை வெள்ளை நிறம் அடைஞ்சிருக்கான் அப்படின்னா அவன் உண்மையான துறவி. இன்றைக்கெல்லாம் எவனும் வெள்ளை நிறம் அணிஞ்சு அணிஞ்சிக்கிட்டு உண்மையான துறவியே கிடையாது. அது வேறு விஷயம். கிறிஸ்டின் மதத்தில் வெள்ளை ஃபாதரெல்லாம் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்களா அவங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது குணத்துக்கான அடிப்படை சாத்திய குணத்துக்கு வெண்மை நிறம், முயற்சிக்கான நிறத்துக்கு காவி நிறம், இருளுக்கான நிறம் கருமை. நம்ம எந்த ஒரு பொருளையும் அடைவதற்கு, எந்த ஒரு செல்வத்தையும் அடைவதற்கு முயற்சி செய்கிறோம். அதற்கு நிறம் செம்மை. அதுக்கு ஏன் இப்படி செம்மை நிறத்தை படைச்சாங்கன்னா, காலையில், அதாவது உலக இயற்கையே அப்படிதான் அமைந்திருக்கிறது. காலையில் சாத்விக குணம் வெண்மை நிறம். பத்து மணிக்கு மேலே பாருங்கள் சூரியனை, கண்ணால் பார்க்கவே முடியாது. செம்மை நிறம் தான் அது. அது சாயந்தரம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், புரியுங்களா? அது செம்மை நிறம் முயற்சிக்கான குணம் குணம். இறைவனை அடைவதற்கு நாம் இறைவனை அடைய முயற்சி செய்கிறோம். இப்போ ரோட்டில் ஓடுறதுல பிச்சைக்காரனுக்கு என்ன தேவை? சோறு தேவை. ஏன் அப்படியே சோறை சாப்பிட்டு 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 வாழ்ந்து சாக போறியா? என்ன வேணும் உனக்கு? ஒன்றும் வேணாம் சார், இப்படியே செத்தா போதுமா. ஒரு துறவி ஐம்பது வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறான். அவன்கிட்ட கேட்டால், எதுக்கே காவி வெட்டிக்கிட்டு இருக்க? கடவுளை வணங்க. நீ கடவுளை எதுக்காக வணங்குற? இறைவனிடம் முக்தி அடைய வேண்டும். முக்தி என்பது இறைவனை சேர்தல், இறப்பது கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். முக்தி அடைய முயற்சிக்கான வழி நிறம்தான் காவி நிறம். சில பேர் இன்னைக்கு இளைஞர்களெல்லாம் பதினெட்டு இருபது வயசு ஆகும், கல்யாணமே ஆகாது, காவி வேட்டி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போவான், காவி வேட்டி கட்டி முருகன் கோயிலுக்கு போவான். ஏண்டா அந்த காவி நிறத்தை? அவன்லாம் கல்யாணமே ஆவ இல்லறம் நடத்தக்கூடியவன், கல்யாணமே ஆகாத ஒருத்தன் எதுக்கு காவிக்கு நிறம் கட்டுகிறான்? எதற்காக நாம் கட்டுகிறோம் காவி நிறம் என்பது புரியாமல் செய்து கொண்டிருக்கிறான். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் குருநாதர் அறிவாளிகளுக்கு கூட இந்த அறிவு கிடையாது. இதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காவி நிறம் என்பது நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் கூறியது. அதாவது உலக படைப்பிலே காலையில் வெண்மை நிறம், மதியம் காவி நிறம், இரவு கருப்பு நிறம். இந்த காவி நிறம் என்பது முயற்சிக்கான குட குணத்துக்கு கூடியது. இறைவனை அடைவதற்கான முயற்சிக்கான நிறம்தான் காவி நிறம். இதை புரிந்து கொள்ளாமல் ஏழு வயசு பையனுக்கும் காவி வேட்டியை கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறார். கருப்பு நிறம்னா கருப்பு சாசிக குணத்தை படைத்தவன். கருப்பு வேட்டியை கட்டி அழைச்சிட்டு போவான் கன்னிசாமின்னு சொல்லி. கருப்பு வேட்டியெல்லாம் கட்டவே கூடாது ஒரு காலம். கருப்பு வேட்டி சாத்விக குணம்னு இருந்தது. அவன் ஐயப்பங்களுக்கு ஐம்பது வருஷம் அதுக்கு முன்னாலும் கெட்டங்க குணங்கள் படைப்பான். இத்தனை வருஷம் ஐயப்பங்களுக்கு போனேன், கா கருப்பு கலர் வேட்டி கட்டிட்டு ஏன்டா ஜெயிலுக்கு போனேன்னா அவனுக்கே தெரியாது. இந்த கருப்பு நிறம் என்பது சாத்விக குணம், கெட்ட குணங்கள் நிறைந்த. காவி நிறம் உண்மை முயற்சிக்கான குணம். வெண்மை நிறம் என்பது சாஸ்திக குணம். இதை அறிவு சார்ந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை உலகத்தில் எந்தவித தத்துவ ஞானியும் கூறவில்லை, தமிழ் ஞானிகள் தான் கூறியிருக்கிறார்கள். அதை யார் சார் கூறினார் உங்களுக்கு எப்படி தெரியும்? கேள்வி கேட்காது. சோத்திரம் செய்த நால்வர்கள், சாத்திரம் செய்த நால்வர்கள் என்ற பெரும் மக்கள் இருக்கிறார்கள். அன்னந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார், இந்த மாதிரி போன்றவர்கள். இதெல்லாம் நிறைய வீடியோவில் மூவாயிரம் வீடியோ சப்ஸ்கிரைப் செய்து தேடி பாருங்கள், கிடைக்கும். அவ available to you. Thank you very much. நன்றி மாணவர்களே.